Sai, ஜேர்மனை விட ஸ்ரீலங்கா கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இல்லை?
நல்லா தான் இருக்கு இங்கே.
நல்லா இருக்கா?
இங்கே நல்லா தான் இருக்கு.
Very good, very good. இப்போ என்ன விஷயம் என்றால்,
ஓவர்.
அங்கே நீ சிவன்டா நிறைய காலம் ஒர்க் பண்ணிட்ட.
ம்.
ஸோ நீ உன் ஃபேமிலியில் தானே, நீ ஸ்ரீலங்காவில் செட்டில் ஆகு.
ஓ, ஓகே.
நான் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்த்துட்டேன்.
ஓகே.
ஒரு காணி வந்து ஃபியூச்சர் வந்து பெரிய பில்டிங் கட்ட போகிறேன்.
Yes boss.
அதை ஃபுல்லாக நீ செய்ய. என்ன எனக்கு இங்கே இருக்கிற நம்பிக்கை இல்லை. இந்த ஒய்ஃபும் சொன்னால அங்கே சொந்தக்காரர் ஒன்று கொடுக்க வேணாண்டு ரசிக்கல்.
Oh,
ஆனால் நீங்கள் வந்து நல்லா ஏர்ன் பண்ணி நான் சொல்கிற சொந்தக்காரர் கொடு, சரியா?
okay boss.
அந்த அவனை தான் மீட் பண்ண போகிறேன். ஓகே, நான் ஸ்ரீலங்காவில் இருக்கிறது.
Done.
Okay Sai, நாங்கள் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டில் ஒரு 75% இங்கே இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ நான் மீட் பண்ண போகிற போய் தான் வந்து காணி பார்த்துக்கிறார்.
Yes.
கொஞ்சம் சோசியல் மீடியாவில் போட்டிருந்தாரு. நான் அவரை கதைச்சிட்டேன்.
Yes.
அவர் வேணும்னா நீ உனக்கு சப்போர்ட்டை வச்சுக்கோ, ஏனென்றால் ஃபியூச்சரில் யூஸ் ஆகும்.
Done boss. Done.
இந்த மேக்ஸிமம் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை வந்து என் ஒய்ஃபுக்கு சொல்லாத, இங்கே இருக்க என் சொந்தக்காரரை கூட செய்ய. லைஃப் சரியில்லை தெரியும் தானே. மற்றது இங்கே நான் வந்து ஃபன் பண்ணக்கூடிய மாதிரி செட்டப் இருக்கணுமா.
Okay boss.
இந்த வாரண்டவங்க காணியில் இன்னும் ஒரு தடவை மீட் பண்ணுவோம். ஓகே.
Yes.
என்ன வெயில் என்ன?
அடியண்டமா கிடக்கம்.
நான் லண்டன் இருக்கே கூட பிடிக்கல வெயில்.
லண்டன்ல இருந்து தெரியும்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ, காணி வித்துட்டேன்.
காணி என்ன வித்துதி உண்டு? ஆ
ஓ, அது வித்து அது சரிப்படுத்தியாச்சு.
மாமங்காரன் ஏதோ 1 கோடிக்கு ஏதோ காணி இருக்கணும்னு சொன்னவனா?
இல்லையே.
ஆ நீ அதை விடு.
ஆ
நீ என்ன லாபம்?
ஆ,
சித்தியும் காணி கேட்டு வாடா.
எந்த காணி?
அந்த காணி அவரை கொடுத்து, ஓ அவரை கொடுத்து விடுவேன்.
அதையோ? அது மாமண்ட காணி இல்லோடா.
மாமன்ன வேணா, நாங்க இல்லை, நாங்க நேர்மையா போற ஆக்கள் தானே. வேந்தனத்துக்கு ஜோதிச்சு பிடிச்சி நிக்கிறேன்.
அவன் மாமாவோட காய்ச்சி போட்டு சொல்றேன்.
சொன்ன போற பாத்து உன்னோட காய்ச்சி வந்து கேட்க நான் மறந்து போட்டேன். அவனாண்டைக்கு வேற சொன்னான்டா, வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன்.
ஆ, அவன் ஜெர்மன் அங்கே இருந்து வந்தோனோ?
பேஸ்புக்ல போட்டேன்.
ஓ, ஆ, அதுவும் கூட மாமண்ட காணி.
அவன் எடுத்து காய்ச்சி தான். எங்களோட மாமாண்ட காணி தான். மாமாண்ட காணி இல்ல, அதுல மிக்க இதண்டாச்சு, மிக்க சொல்லியாச்சு, மிக்க சொல்லியாச்சு.
உங்களுக்கு எத்தையோ காணி வாங்கியிருக்கீங்க அவன். ஆ
அவன் இன்றைக்கு என்னண்டாடா, இன்றைக்கு கொண்டு காசு போடுறான் அவன்.
ஆ,
அப்ப அந்த காசை வச்சுதான் நான் ஒரு பிசினஸ் தொடங்க போறேன். சரி
ஓஹோ, அப்ப நான் பாட்டு வரலாம்.
இதுல என்னது நான் அவனோட விடுறது இப்படி செய்கிறது போய் அவனோட போய் காய்ப்பேன்.
கேட்போமா?
காய்ச்சி போட்டு அவனும் கொஞ்சம் நாங்கள் இந்த சுத்தமா தொழில் இல்லை தானே, அவனோட போய் காய்ச்சி
ஓ ஓ,
கொடுப்போம். கொடுத்து போட்டு, ஓ காணியை கொடுத்து போட்டு, மாமா தான் சொன்னார் அவருக்கு விற்க சொல்லி கொடுத்து போட்டுறதுக்கு அளவுல முடிப்போம்.
காணிங்க. ஆ சரி, யார் அந்த மாமான்னு சரி பாப்போம்.
சரியா? வேணும்.
இல்லை, ஒன்றும் இல்லைப்பா.
அது என்ன சொல்லாமல் அது நல்ல ஆணியம்.
ஓ தெரியுமோ?
நான் தான் இப்ப பேருந்த சேவ் பண்ணி இது பண்ணி இப்படின்னு சொல்ல அப்புறம் ஓ உங்களோட சனம் Yalpanam த்து என்ன சொல்ல வெளிநாட்டு சனங்களும் வாங்கி போட்டுறான்.
ஆ, விஜய காணி
சிசிடியா
விற்கடம் இல்ல, கொஞ்ச காலம் போக விட்டு காணி விலக இருந்தானே.
இல்லடா, சிசிடியை பூட்டி போட்டு அதுகள் வெளிநாட்டுல வந்து பாக்குது. ஐயோ காணியா எங்க இருக்கு, அதுக்கு ஒரு சந்தோஷமாடாப்பா.
அது நல்ல ஐடியா.
நல்ல ஐடியா. நான்
சிசிடிஎல் களவும்
சிசிடி தான்
காணியால் தொங்கல இருக்குமா?
நானா அண்ணா அவர் தான் அவர்.
அதே அண்ணே
ஆ தம்பி தம்பி வந்து 10 minutes.
அண்ணா எப்ப வந்த நீங்க?
No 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 no, வா நீ வா, உங்களை தான் வெயிட் பண்ணுறேன் வாங்க.
ஆ இந்த வாரம் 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 வாங்க. அவன் பக்கத்துல இன்னொருத்தன் வந்துருக்கான்.
மாறு மாறு மாறு. இல்ல என்ன அவன் தான் ஜேமங்காரன் போல.
ஆ சேர்மாக்காரனே.
ஓ அவன் அந்த கண்ணாடியால் போட்டிருக்கான் பாரு, சுத்துறாங்க இதை வச்சு.
ஓ ஓ ஓ ஓ பொறு பொறு
அவன் தான். சரி வா நீ பா படி நீட்டா வலிக்குவா.
என்ன சொல்ல அப்படி?
என்னோட இது
ஆ அண்ணா
welcome.
வணக்கம். நான் சொன்னேன் ஃபேஸ்புக்ல எல்லாம் காய்ச்சி காய்ச்சி அப்படி.
ஓகே
அண்ணா காணியை போய் பாப்போமா?
ஆ காணி ஓகே.
ஏ சரத்குமார் அண்ணா.
காணியெல்லாம் ஓகே, க்ளீன் பண்ணி தான் கிடக்கும். சரத்குமார்
ஓ இவர் யார் அண்ணா?
இவர் இந்த அங்கே இந்த தம்பி மாய் அசிஸ்டன்ட் இல்லை தம்பி மாய்.
அசிஸ்டன்ட்
ஜேர்மனியோ?
இவர் தான் அந்த காணி அந்த ப்ராப்பர்ட்டிலாம் பார்க்க போகிறார்.
அது இங்கே இருந்து போனவரா இல்லை அங்கேயே பிறந்து வருது?
இவரை இங்கேருந்து கலைச்சி விட்டுவாங்க. நாங்கள் எடுத்து வேற ஒரு ஆளை மாற்றி திருப்பி இங்கே விட்டுருக்கேன்.
ஆ ஓகே. இங்கே
நீங்கள் இல்லை இல்லை இப்போ ஓகே, இப்போ திருத்திட்டேன்.
இப்பயே கொஞ்சம் மாதிரி தான் இருக்கார். ஓகே
மாற்று அண்ணா எல்லாம் ஒன்லையா?
நீங்கள் ஓகே.
ஒன்லைன் ஓகே.
நீங்கள் யாரு?
இல்லை இவர் இல்லை, நான் இவர் நான் தானே
நான் ஃபேஸ்புக்கில் நான் தான் போஸ்ட் போடுறது.
நீங்கள் தான் வீடியோ கால் வர்றது, நீங்கள் போஸ்ட் பண்ணுறது.
எல்லாம் ஒரே பிஸ்னஸ் இது. இங்கே
Facebook brand boss, thank you.
Nice. Yeah no no this land.
Anna காணியை போய் பார்ப்போமா?
Okay come okay come.
ah அடே அண்டே காய்ச்சாச்சு, காணியை போய் பார்ப்போம். ஆமாம் சரி ஓகே வாங்க.
எந்த காணி?
உனக்கு போனால் நேரம் என்னது காய்ச்சி?
வெஹிக்கிளில் போயில தம்பி.
ஓ
வெயிட், என்னன்னா அங்கேருந்து இங்கே உள்ள லோங்க எல்லாம் இருக்கு
இல்ல இல்ல இந்த இருக்கு
இல்லை இல்லை உண்டா இருக்கணும் காணி. இந்த இந்த
அங்கேயா? இது எந்த எந்த பாதையால் போகிற?
இந்த ஐயோ இதான பாதை.
இதான் பாதை.
இது வந்து இந்த காணிக்கு இது மட்டும்தான் பாதை,
இது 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 வடக்கு பாதை.
ஆ இதா பாதை.
வடக்கு பாதை.
கிழக்குல ஒரு பாதை வச்சாங்க, அடைச்சு கிடக்கு.
ஓ அங்க அடைச்சு கிடக்கு. மற்ற என்னண்டா சத்மார் என்ன ஒரு இது என்ன Yalpanam த்துல தெரியும் தானே, ஒரு பரப்பு 1 கோடி.
ஆ ஓ யா யா நான் ரேட்
இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 பரப்பு வரும், 5 பரப்பு வரும் என்ன 5 கோடி எனக்கு இப்போ டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க.
யா யா 5 கோடி. மட்டும் நான் என்னோட கேட்கணும்னு என்னன்னா, இப்போ உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லையா?
ஓ ஓ ஓ
நீங்கள் சீப்பாக தானே விற்கிறீங்க, பிரச்சனை இல்லையா உங்களுக்கு?
எனக்கு என்ன மற்ற
இல்ல இது வந்து மாமாண்ட காணி தான்.
யா
ஆமாண்ட காணு. ஓ
அப்ப மாமா அவர் இந்த காணிகள் எடுத்து விற்கிறான், அவன் வேலையை அப்ப இவன் தானே செய்கிறார்.
ஓகே
ம்
எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓ
ஓகே தம்பி, இப்போ என்னன்னா உங்களுக்கு நட்டம் இல்லையா?
ஓ
எங்களை நட்டம்
அண்ணா நான் என்ன மற்றாக்களை மாதிரி எங்கட கம்பெனி சரியா?
ஷூரா? யா நான் பார்த்தேன். யா நான் அங்கேயே நிறைய பிஸ்னஸ் பண்ணுறேன் நான். ஓகே
மற்ற இப்ப நீங்கள் என்ன இதுல என்ன இதான் காணி என்ன செய்யற பிளான் நீங்கள்?
யா இதில் வந்து ஒரு என்ன பிளான் வந்து வெட்டிங் ஹால் ஒன்று செய்கிறா.
ஆ ஓகே.
நான்
பனை மரங்கள் கிடக்குன்னா கணக்க விட்டாதீங்க.
இல்ல இல்ல பெர்மிஷன் எடுத்து தான் செய்யும்.
நோ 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 இல்லை இல்லை, நான் என்ன பிளான் வந்து கணவரம் ஒரு சைட், வெட்டிங் ஒரு சைட்,
இல்ல கணக்க விட்டாதீங்க.
ஆ
இந்த மாடல் சூட் லைக் that எல்லாம் பனைமரத்தோட சைட் அப்படி.
அடே அந்த என்ன சொல்ல அப்ப இதுக்குள்ள பல மரத்தை வச்சு வெட்டிங் கோல் செய்யும் அப்படியா?
Yeah different idea.
அந்த
ஏதோ அப்ப வெடிங்கோலுக்குள்ள பனை மரம் இருக்கும். அப்படி இருக்கு.
No wedding hall சுற்றி பனைமரம் இருக்கும்.
அப்ப என்னண்டான இல்ல
இப்ப இந்த தியேட்டர்கள் கட்டுறக்கூடாது நீ.
No no theatre no theatre theatre ஆ
அது அவர்கிட்ட இருக்குதானே என்ன இந்த ஊர்ல இங்க சொல்றாக்கா என்ன 5 கோடி எனக்கு இருக்கிற ஒன்லைன்ல இருக்க ரான்ச பண்ணி விடுங்க.
ஓ
சாய் 6 கோடி தான் பண்ணிவிடுங்க. No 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 A no problem.
ஐயா அண்ணா அண்ணா
இல்லை நோ நோ
எங்களுக்கு 5
5 கோடி எனக்கு இந்த கூட காசு தேவையில்லை.
வெயிட் ரைட், நான் சொல்றேன், நான் கூட காசு தரையில்லை.
கோடி காணும்.
நான் செக் பண்ணான், இது ஓகே.
ஓ
எனக்கு ஒரு ப்ராப்பராக எவ்வளோ கொடுத்தா பண்ணணும். உங்க காசு பாவம் நீங்க இல்லை 6 க்ரோஸ் போடும்.
ஓகே அண்ணா, account number அனுப்பியிருப்பேன்.
Now
அப்படி இருக்கு, அப்படி இருக்கு.
ஓகே.
இப்போ என்னன்னா அவராக இனிமேல் டீல் பண்ணுவார் உங்களோட.
Viewers back.
O BOC yeah.
பிஓசியோ
Now I.
Okay.
உங்களுக்கு
Okay, check, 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 check.
6 6 6 lakhs 6 lakhs இல்லை, 6 crores.
Okay, ரான்சர் ஆகிருக்கும். ஓகே அண்ணே,
6 லட்சம் தான் போட்டிருக்காரு.
Sorry, sorry, sorry.
இல்லை இல்லை, ஓகே.
சாய் ரான்சர் சரியா ரான்சர் பண்ணுங்க.
ஆ வந்தா வந்தா வந்து
It's correct.
பிங் ஆயிட்டு Ping ஆயிட்டு.
வந்து வந்து
Okay okay தானே.
okay ஓகே.
ஓகே.
அப்போ இப்போலேருந்து காணி எங்கடா இது?
ஓ, உங்களோட ஐடினா இதுக்கு அங்கே சம்மந்தம்
ஐயோ, உங்களோட இது ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி தந்து தர்றேன், படுத்த தாரேன்.
ரைட்டு மற்ற
மற்ற என்னண்டான்னு இதுல ஒரு என்ன சிக்கல் ஒன்று இருக்குண்டான்னு, கிணறுகள் அதுல ஒரு கிணறு ஒன்று இருக்கு.
ஓகே. ம்
அது அங்கால காணிக்கும் இந்த காணிக்கும் நடுவுல இருக்கு கிணறு.
நோ நோ I don't know. அப்படின்னா அந்த அந்த காணியை அவ எடுக்க சொல்லுங்க. என்ன இல்லை, கொடுங்க அவைக்கு.
ஆ
No no problem.
அங்க கிணறா இருக்கு.
No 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 no. எனக்கு இந்த இந்த சின்ன சின்ன பிரச்சனை தேவையில்லை, சரியா?
எனக்கு ஒரு கவலையா இருக்கு. என்னன்னா இது கொஞ்சம் பனை மரம்.
இல்லை இல்லை, நீங்க இந்த காணிக்கு வாங்க, இவர் தான் பொறுப்பு.
ஆ ஆ ஆ
ஆள் கொஞ்சம் மட்டும் தான். அதெல்லாம் நீங்க வந்து மேனேஜராக ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு சேலரி தருவார் ஐயா.
ஓளுக்கோ
ஓ வா, இது no worries.
Simon.
இங்க அண்ணா, உங்களோட பேர் என்னன்னா?
My side, side.
Sai.
Jack Jack Sai
Jack,
full
Jack Sai.
Jack, side.
ஆ யா, எப்படி அண்ணா Yalpanam எப்படி இருக்கு? நல்லா இருக்கும்.
Cool, very cool place.
ஆ யா, உங்களோட வயது என்ன?
நான் சொன்னேன் mutton.
Every people, good people.
இப்போ விடிஞ்சு வைத்தீங்களோண்ணா? ஆ Ah
No, no.
single. அப்ப
Yeah, single.
Ah
single ஆகல.
Boss cap, bye.
ஆ wife
wife
Yeah, bye, baby.
பொசுல wife இங்கே விடிஞ்சு. ஆ
Yeah.
சொன்ன வைஃபை நீங்க வெட்டிங் செய்ய.
பொசுல வைஃப்.
No, no, boss cap, bye.
ah
I see boss family.
ஓஹோ, அப்படி.
ஆ ஆ சரி அண்ணா, சரி, அது ஓகே, அது இருக்கட்டும்.
I work.
நாங்கள் வெளிக்கிட போறோம். அங்கே இன்னொரு காணியும் பார்க்க வேண்டியது கொக்கை இல்லை என்ன?
ம் ஒன் மோர் திங், ஆதி ஆதி தானே?
ஓ அஜா ஆதி
அது என்னன்னா அரவிந்த்
அரவிந்த் அரவிந்த்
அரவிந்த் ஜா.
நைட் நீங்கள் ரெண்டு ஒரு சின்ன பார்ட்டி ஒன்று வரீங்களா?
ஆ நைட்டு
நான் குடிக்கிறேன் இல்லையா?
ட்ரிங்க்ஸ் இல்லையா?
அண்ணா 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 நைட் நைட் நாங்கள் நிற்க
சாய் சாய், நீ அப்படின்னா ஒரு டின்னர் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறியா? இது
ஆனா நைட் நான் நிக்க வேணா, அவர் பார்த்துட்டு போவோம்.
நிற்க மாட்டோம். கொழம்புக்கு போறோம்னா
ஓகே,
ஆனா இங்க பாருங்க, அவர் பாரம் இந்த ஆடு வருது பாருங்க.
ஒருக்கா. ஓகே சரி, ஆமாண்ணா.
ஆட வேண்டியா?
அண்ணா அண்ணா, அந்த ப்ராப்பர்ட்டி எங்கடியா? அந்த தந்த லெட்டர்.
ஓகே ஓகே, இது என்ன பேர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க சரியா? ஃபுல் இது சைன் பட்ஜெட்.
ஓகே பாய் பாய்.
ஆ okay, busy.
நான் நிக்க மாட்டேன் நீ.
Ah hi, nice meeting you.
வணக்கம்.
Okay, சொன்னாங்க நீங்கள் கிளீன் பண்ணுற உங்களோட ஆன்லைன் பிஓசி கொமர்ஷியல் இருக்கா அக்கௌண்ட்? சாய் ரான்சர் 5000 ரான்சர்.
இல்ல இல்ல, என்னதுக்கு இப்போ இந்த பாருங்க, ஒரு உங்களோட 5000 பிச்சை காசுல வேண்டாம்.
Okay okay boss.
என்னதுக்கு இதுல வந்து நிக்கிறீங்க?
This my property, my property.
ah, உங்களோட புறப்பட்டி யாரு?
Yeah, no no no, அது ஆடிட்டே நான் வாங்கிட்டேன்.
உங்களோட தாத்தாவே வச்சிருக்கோம். ஆ, ஆதி ஆதியும் ஆதியும் எத்தனை ஆணி ஏமாத்தி கொண்டிருக்காங்க. எவ்வளவு காசு கொடுத்த நீங்க?
5 கோடி சொல்லி 6 கோடி.
6 கோடி. பெரிய தாராள மனப்பான் மூணு மூக்குகளை வச்சுக்கிறீங்க.
வை ஏ
அவன் 6 7 பேரை ஏமாத்தி போட்டான். 5 கோடி வேணும், 6 கோடி கொடுத்தாரு, 6 கோடி.
இல்லை
ஓ, என்ன என்ன என்னடா கதைக்கிற? அரே, எங்க இந்த கிளம்பி வாரியர்? நாங்க காணிய வாங்கி பொட்டுட்டு வெளிநாட்டுக்கு போனா அதுக்குள்ள வந்து நீங்க பட்டா போட்டு விப்பி எல்லாரும் பேரும் வந்து வாங்கி பட்டா கதை சொல்லுவேன்.
ஏ நான் காணி ஒபிஷியலா வாங்கிட்டேன்.
ஓ, ஒபிஷியலா வாங்கி உறுதியை காட்டு, உறுதி வச்சுக்கிறியோ நீ?
இப்போ எனக்கு வர போகுது எனக்கு. கோல் ஆதி.
கோலாது அங்க கொண்டே போய் சொதியும் ஆதியும் போகிறாங்க.
ஹலோ, இது எந்த ப்ராப்பர்ட்டி? ரெஸ்பெக்ட் பண்ணுங்க.
அரே உன்ன ப்ராப்பர்ட்டி வச்சுக்கிறியாடா?
நான் ரெஸ்பெக்ட் கொடுத்தா பேசுறேன்.
ஏதாச்சும் கொண்டு வச்சுக்கிறியா?
ஏ லுக் இங்க வெயிட் வெயிட்.
ஏய், நாங்க காசை அலம்பாத, நான் காசை கஷ்டப்பட்டு உழைச்சு காணியை வாங்கி விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போவோம். அப்ப நீங்கள் வந்துட்டு உடனே இல்ல இல்ல.
நீங்களும் வெளிநாடா?
நான் Germany தம்பி.
நானும் Germany தான்.
Germany ல என்ன வேலை சாமி? சரி, இந்த கதையெல்லாம் வேண்டாம், இந்த கதையெல்லாம் வேண்டாம்.
அது நீங்க செய்யற வேலை. வெயிட் வெயிட் வெயிட். இந்த காணி நான் மாட்டேன், தயவு போங்க ப்ளீஸ், போங்க.
அடிச்சு பல்ல கல்ல கலை ஓடா அங்கால. நான் காணியை வாங்கி விட்டுட்டு போனேன். வேற வந்து காணி நான் வாங்கிட்டேன். போடா. என்ன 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 மூஞ்சி, போடா போடாங்கட்டு.
என்ன ஃபேஸ்புக்கில் போட்டு வெயிட், நான் உங்களுக்கு போலீஸ் சொல்லி லீகலா உங்களுக்கு ஆக்ஷன் எடுப்பேன், சரியா?
போலீஸ் சொல்லு போடா. போய் போலீஸ் போய் முதல் ஆதியம் பிடிக்கிறா. ஆதியம் ஆதி வித்தவரம். அப்புறம் 5 கோடி வேணா கூட 6 கோடி என்னோட தந்திருந்தா கூட நான் தந்திருப்பேன். பரதேசி போய் ஏமாற வேண்டியது. பிறகு வந்து காணி என்னது என்ன என்ன ஆட்ட போற?
Yes, yes.
இதுக்குள்ள பனைமரம் காணிக்கு லெவல் கோட்டை கட்ட போறேன். கோட்டை போங்கடா. நான் மரம் வளர்ப்பவன் காணியை வாங்கி பனை மரத்தை வளர்த்தா ஹோட்டல் கட்ட போறேன். ஹோட்டல் பக்த வரைக்கும் தான் தெரியும்.
டேய் சாய், எங்களை ஏமாத்திட்டாங்களா?
Yes.
No no, I think Aadhi good. அவன் சும்மா சொல்கிறான் போல இருக்கு.
You call Adi. You yes, yes, yes call.
ah S, இல்லை, நான் போலீஸ்கிட்ட போகணும். Okay, I don't know what happen.
Yes.
இன்னுமாடா அவனை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள்?